உங்களுடைய ஃபவுண்டேஷன், உங்களை பற்றியும் உலகத்தை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் உங்களுடைய Energetic Posture, உங்களுடைய தன்மை ஸ்வீட்டா, ஃப்ரீயா, இனிமையா உங்களையும் உங்களை சுத்தி இருக்குங்க அத்தனை வரையும் ஒரு பேரானந்தத்தோடு, பெருங்கருணையோடு, பெரும் நட்போடு, பேரினிமையோடு உங்களையே பகிர்ந்துக்கிறதா மலர்ந்து போயிருக்கணுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து உங்களுடைய பணத்தை எல்லாருக்கும் கொடுங்க, உங்களுடைய டைமை எல்லாருக்கும் கொடுங்க, அதெல்லாம் நான் சொல்லலைங்கய்யா. ஆனா உங்க மொத்த வாழ்க்கையோட போக்கு இருக்கு இல்லையா, அந்த போக்கு உங்களுக்கும் உங்க உலகத்துக்கும், உங்களை உங்களுடைய உலகம், உங்களை சுத்தி இருக்கிற உலகம், உங்க ஃபேமிலி, உங்க டீம், அதாவது யாரோடெல்லாம் ஒர்க் பண்றீங்களோ அவங்க உங்க டீம், யாரோட உங்களை உங்க வாழ்க்கையை பகிர்ந்துக்கிறீங்களோ அவங்க உங்க ஃபேமிலி. டீமிலின்ற ஒரு நியூ வார்த்தையை கிரியேட் பண்றேன், ஃபேமிலி பிளஸ் டீம். இந்த டீமிலி இதான் உங்க உலகம் ப்ராக்டிக்கலாங்க. அந்த உலகத்துக்கு உங்க டீமிலிக்கு பெரும்பங்கு அளிக்கிற மாதிரியான உங்க உயிரோட போக்கே உங்க டீமிலிக்கு கான்ட்ரிபியூட் பண்ற மாதிரி இருக்கணுங்க. அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணுமே இல்லைங்க.